Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பார் பாரதி கண்ணையா. நூறு சதவீதம் வாக்கு விழிப்புணர்வு கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பு. பதாகைகளை ஏந்தியவாறு நூறு சதவீதம் வாக்கு என வரிசை கட்டி நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி ரம்யமாக காட்சியளித்த கழுகு பார்வை காட்சி. தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு குறித்தும் அரசு சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம் மாவட்ட சார்பில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு செய்ய கிராமப்புறங்களிலும் மக்கள் அதிகம் உள்ள இடங்களில் பல்வேறு பல்விதமான முறையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் அடுத்த காரப்பட்டையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மீனாட்சி அம்மன் மருத்துவக் கல்லூரியில் நூறு சதவீதம் வாக்கு செலுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தேர்தல் அலுவலருமான கலைச்செல்வி கலந்து கொண்டு மருத்துவக் கல்லூரி மற்றும் செவிலியர் மாணவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு நூறு சதவீதம் வாக்கு என்ற எழுத்து வடிவில் நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற செல்பி பாயிண்ட் முன்பு மாவட்ட ஆட்சியர் நின்று மாணவிகளுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அனைவரும் ஒன்றிணைந்து உறுதிமொழி ஏற்று கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்கம் செய்து விழிப்புணர்வு நடைபெற்றது. நூறு சதவீதம் வாக்கு என்ற எழுத்து வடிவில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பதாகைகளை ஏந்தி நிற்கும் கழுகு பார்வை காட்சி காண்பதற்கு ரம்யமாக தோன்றியது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
Casting votes, but in realizing the power and potential vested in and the Rangoli competition serves as a testament to our commitment.
ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு எவ்வித அச்சமின்றி தூண்டுதல்கள் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதியளிக்கின்றோம்.
Ready, one, two, three. I will vote.